இந்திரகுமார்.
இந்த கவர்மெண்ட் வந்து அமைத்து நூறு நாட்கள் ஆகிறது அப்படின்னு சொல்லி மோடி அரசு ஒரு ரிப்போர்ட் கார்டை வெளியிட்டிருக்கிறார்கள். இது நூறு நாள் கவர்மெண்ட்டில் ரெண்டு வருஷத்தினுடைய தொடர்ச்சியாக இன்னொரு நூறு நாட்களில் இவர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படின்ற பார்வை தான் சரியானதாக இருக்கும். இது புது நூறு நாட்களாக இருந்திருந்தால் நூறு நாட்களை மட்டும் எடை போடலாம். ஆனால் இது புது நூறு நாட்கள் அல்ல, தொடர்கின்ற நாட்கள் அப்படின்ற அடிப்படையில் பழசோடு சேர்த்து தான் இந்த நூறு நாட்களையும் எடை போட முடியும். இப்போது காங்கிரஸ் வைத்திருக்கக்கூடிய விமர்சனம் அப்படின்றது இந்த அரசாங்கம் ஒரு you turn government அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறது. ஒரு மூன்று உதாரணங்கள் குறிப்பிடலாம். இதுவரை பாஜக கடந்த பத்தாண்டு கால வரலாற்றில் செய்ய துணியாததையெல்லாம் இப்போது செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதுக்கு ஒன்று, வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா. இந்த சட்ட திருத்த மசோதாவுக்கு தேசிய அளவில் மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பியது. அந்த எதிர்ப்பு கிளம்பியதை தொடர்ந்து ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி அமைக்க வேண்டும் என்று பல எதிர்க்கட்சிகளும் கோரிக்கை வைக்க தொடங்கினார்கள். அதை ஒட்டி அந்த திருத்த சட்ட மசோதா ஜேபிசிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த பத்து ஆண்டுகளில் எத்தனை மசோதா கோரிக்கை வைக்கப்பட்டு ஜேபிசிக்கு அனுப்பப்பட்டது அப்படின்னு எடுத்து பார்த்தால் இப்போது எதிர்க்கட்சியின் பலம் மோடி அரசை நடுங்க வைக்கிறது அப்படின்றது உதாரணம். ரெண்டாவது, பிராட்காஸ்டிங் சர்வீசஸ் பில். இந்த பிராட்காஸ்டிங் சர்வீசஸ் பில் அப்படின்னா இப்போ நீங்களும் நானும் இந்த உரையாடலில் பேசுகிறோம் அப்படின்னா நாம் பேசியதையே வந்து சம்பந்தமில்லாத வகைகளில் திரித்து கத்தரித்து வேறு ஒரு வழக்காக மாற்றி நம்மை வந்து பேசவே விடாதபடிக்கு ஒரு வாய்ப்பூட்டு சட்டம் அளவுக்கு அந்த சட்டத்தை உருவாக்கி வைத்திருந்தார்கள். தேசிய அளவில் கடுமையான எதிர்ப்பு, டிஜிட்டல் ஊடக பயன்பாட்டாளர்கள் மத்தியில் கடுமையான எதிர்ப்பு வந்ததை தொடர்ந்து இல்லை இல்லை இப்போதைக்கு அதை கொண்டு வர்ற மாதிரி ஐடியா இல்லை, இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு வராதுன்னு உள்ளிருக்கக்கூடிய அதிகாரிகள் பேசிக்கொள்கிறார். அடுத்து லேட்டரல் என்ட்ரி குறித்து வெளியான அட்வர்டைஸ்மெண்ட். யூபிஎஸ்சி சர்வீசஸில் வந்து ஜாயிண்ட் செக்ரட்டரிஸ் ரேங்கிங்க்கு வந்து லேட்டரல் என்ட்ரியில் ஆள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முறையை கொண்டு வந்தார்கள். இது ஏற்கனவே இருந்தது, காங்கிரஸ் ஆட்சியிலே கொண்டு வந்தது அப்படிலாம் கதை சொல்லி கொண்டிருந்தார்கள். இப்போ எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு, அதாவது இவங்க லேட்டரல் என்ட்ரின்னு கேட்டது எதற்காக? ஒரு துறைசார் வல்லுநருக்காக. இத்தனை ஆண்டு கால இந்திய வரலாற்றில் எத்தனை துறைகள் லேட்டரல் என்ட்ரி இல்லாமல் இயங்கி கொண்டிருந்தனவோ அந்த துறைகளிலெல்லாம் லேட்டரல் என்ட்ரி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ இது வேறு ஒன்றை திணிப்பதற்கானது அப்படின்னு எதிர்க்கட்சிகள் விழித்துக் கொண்டு தமிழ்நாட்டில் திமுக உட்பட இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவித்ததை தொடர்ந்து அந்த விளம்பரம் திரும்ப பெறப்பட்டது. அப்ப இது you turn government என்று காங்கிரஸ் வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்பது உங்களை நாங்கள் நடுங்க வைத்திருக்கிறோம், உங்களை நாங்கள் பயப்பட வைத்திருக்கிறோம், எதிர்க்கட்சிகளினுடைய கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய நெருக்கடிக்கு உள்ளாக்கி இருக்கிறோம், அந்த யூ டர்னில் வந்து ஒரு முட்டு சந்திர நிப்பாட்டி உங்களை கேள்வி கேட்டிருக்கிறோன்றதுதான் இந்த you turn கவர்மெண்ட்னு வைக்கக்கூடிய விமர்சனம். அடுத்ததா இந்த அரசாங்கம் நூறு நாட்களில் என்ன செய்தது அப்படின்னா, அன்னபூர்ணா சீனிவாசன் ஜிஎஸ்டி குறித்து கேள்வி கேட்பதற்காக மன்னிப்பு கேட்க வைத்தது. இதை வேண்டுமானால் அவர்கள் சாதனையாக சொல்லலாம். ஊஞ்சம்பாளையத்தில் ஒரு இளைஞர் செமிகண்டக்டர் உற்பத்தியை அல்லது உதிரிபாக உற்பத்தியை அரசாங்கமே ஏன் மேற்கொள்ளக்கூடாது என்று ஆதாரங்களை எடுத்துக்கொண்டு வந்து கேள்வி கேட்க முன் வந்தால் don't give me that என்று ஆக்ரோஷமாக அவரை அப்புறப்படுத்த சொல்லிவிட்டு ஓடினாரே நிர்மலா சீதாராமன், அதை வேண்டுமானால் சாதனை என்று சொல்லலாம். மற்றபடி சாதனை என்று சொல்லுவதற்கு புதிதாக எதுவும் இல்லை. திறந்து வைக்கப்பட்ட இடங்கள் எல்லாம் இடிந்து விடுகின்றன, கட்டி முடிக்கப்பட்ட சிலைகள் எல்லாம் கவிழ்ந்து கொண்டிருக்கின்றன, ராமர் கோயில் ஓட்டை உடைசலால் ஒழுகி கொண்டிருக்கிறது அப்படின்னு இந்த கவர்மெண்ட்டே வந்து ஒரு ஓட்டை உடைசல் கவர்மெண்ட்டாகத்தான் மைனாரிட்டி கவர்மெண்ட் நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் யதார்த்தம். ரெண்டாவது, ஜிஎஸ்டி குறித்து ரமேஷ் சேதுராமன் பேசும்போது மாநிலத்துக்கு பாதி போது, ம ஒன்றியத்துக்கு பாதி போது, அதாவது எந்த லாஸுமே இல்லை அப்படின்ற மாதிரி பேசினார். எந்த லாஸுமே இல்லைன்னா ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் செஸ்ன்னு, நமக்கு செஸ்ஸுனா என்னன்னு தெரியும், ஜிஎஸ்டினா என்னன்னு தெரியும், ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் செஸ்னா என்னன்னு தெரியுமா? மாநிலங்களுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுகிறது ஜிஎஸ்டிக்கு வந்ததுனால, அதனால இழப்பீடு தொகை வர்றேன்னு சொன்னாங்க. அந்த தொகை எப்படி தர்றாங்கன்னா, ஒன்றிய அரசினுடைய கன்சால்டேட்டட் ஃபண்டிலிருந்து வேறு வகைகள்ல இருந்தெல்லாம் எடுத்து தர்றதில்லை. தாங்கள் அதிகமாக நிதி வச்சிருக்கிறோம் அதுல இருந்து கொஞ்சத்தை தர்றோம் அப்படிலாம் இல்லை. மக்கள்கிட்ட இருந்து பொருட்களின் மீது ஜிஎஸ்டி காம்பன்சேஷனுக்கான தனி வரி என்று ஒன்றை போட்டு அதிலிருந்து வசூலித்து மாநிலங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் செஸ் அப்படின்றது ஐந்து ஆண்டுகளுக்கு கொடுக்கப்படும் அறிவிச்சாங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல. அப்ப எப்ப முடியுது? அஞ்சு வருஷத்தை தாண்டி போயிட்டு இருக்கு, கட் ஆஃப் பீரியடை தாண்டி போயிட்டு இருக்கு. கட் ஆஃப் பீரியடை தாண்டினதுக்கு பிறகு இப்போ வரைக்கும் ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் செஸ் திரும்ப பெறப்படவே இல்லை. அப்போ இது மக்களை வரியால் சுரண்டி கொண்டிருக்கக்கூடிய அரசாகத்தான் இன்னமும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஊஞ்சம்பாளையத்தில் அந்த இளைஞர் கேட்ட கேள்வி ரொம்ப சாதாரணமான எளிமையான கேள்வி. செல்போனுடைய உதிரிபாக உற்பத்தியை பொறுத்தவரையில ஒன்றிய அரசு நிறைய பாலிசிஸ் வச்சிருக்கு, அது அந்த இளைஞருக்கும் தெரிஞ்சிருக்கு. இவங்க வந்து தனியார் நிறுவனங்கள்லாம் சில சிலர் இது செய்கிறாங்க, அவங்களுக்கு நாங்கள் ஊக்கமளிக்கிறோம்னு சொல்லும்போது ஏன் அவங்களுக்கு கொடுக்கணும், அதை விட நாமே உற்பத்தி செய்தால் இதில் இன்னும் பெரிய லாபத்தை உருவாக்கலாம், மேக் இன் இந்தியாவை வலுப்படுத்துவதற்கான ஒரு திட்டத்தோட அந்த இளைஞர் வந்து நிர்மலா சீதாராமனை பார்த்து பேசுறதுக்கு போயிருக்கிறாரு. அவங்கள சக மனிதராக மதித்து போன இந்த இளைஞரை நீ எனக்கு சமமான மனிதன் இல்லை என்று என்னிடம் இந்த கேள்வி எல்லாம் கேட்காத, போய் வேற பாலிசி எல்லாம் இருக்காதான் படிச்சுட்டு வா அப்படின்னு விரட்டி அடிக்கக்கூடிய.
அந்த குற்றச்சாட்டுலாம் வச்சிங்க. இப்போ நீங்கள் அந்த கடந்த பத்தாண்டுகளோடு தான் தொடர்புபடுத்தி பார்க்கணும் அப்படிங்கிறீங்க.
ஆமா,
அதை தான் தலைப்பு நம்ம அப்படி தான் அதை வச்சுருக்கோம். மோடியினுடைய த்ரீ பாயிண்ட் ஜீரோன்னு வச்சு தான் வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா முத்ரா கடன் போனதுலேயே கொண்டு வந்தாங்க. முத்ரா கடனுடைய இலக்கு வந்து பத்து லட்சத்துலேருந்து இப்போ இருபது லட்சமாக உயர்த்திருக்கிறத பார்க்க முடிகிறது. பிரதமருடைய காப்பீட்டு திட்டத்தில் எழுபது வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்குமே எந்த நிபந்தனையும் இல்லாமல் அஞ்சு லட்சம் வரை மருத்துவ காப்பீடு, இப்படி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. பன்னெண்டு தொழில் நகரங்களை உருவாக்குறதுக்கான இப்போ ஒப்பந்தங்கள் திட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரம் இருபத்தி எட்டாயிரத்தி அறநூறு கோடி ரூபா மதிப்பில் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் கோடி மதிப்பிலான திட்டங்கள் எல்லாம் இந்த நூறு நாளில் கொண்டு வந்திருக்காங்க. உலக உற்பத்தியினுடைய மையமாக இந்தியா திகழ்கிறது, அதற்கான செயல் திட்டங்களை வகுத்திருக்கோங்கிறாங்களே.
இதை வந்து அந்த எல்லையில நிக்கிற சைனாக்காரன்ட்ட போய் இவங்க சொன்னாங்க அப்படின்னா அவனுக்கு சொல்லுவான் பதில், யார் உலக உற்பத்தியினுடைய மையமாக இருக்கிறார்கள் அப்படின்னு. இந்தியா உலக உற்பத்தியினுடைய மையமாக திகழக்கூடிய சாத்தியமுள்ள நாடா என்றால் சாத்தியமுள்ள நாடு, திறனுள்ள நாடா என்றால் திறனுள்ள நாடு. ஆனால் அதை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த நாட்டினுடைய கொள்கைகள் அவர்களுக்கு இடமளிக்கிறதா அப்படின்ற கேள்வி இருக்கிறது. ரொம்ப முடிச்சிடறேன்.
வர்றேன் திரு.
ரொம்ப இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், நான் நீங்கள் பேசும்போது குறுக்கிடலை, இரண்டாவது சுற்றுல உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். இந்த நாடு அதற்கான இடத்தை கொடுப்பதாக இருக்கிறதா அப்படின்னா இல்லை. மாணவர்களுடைய கல்வியிலிருந்து இந்த வேலைகள் தொடங்க வேண்டும். மாணவர்கள் மத்தியிலையும் அல்லது செயற்பாட்டா அதாவது தொழில் தொடங்குபவர்கள் மத்தியிலையும் ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்த வேண்டும். அப்படின்னா இது வெறுமனே நான் உங்களுக்கு காசு தர்றேன் தொழில் தொடங்கிருங்க என்று உருவாக்கக்கூடிய திட்டம் அல்ல. மாணவர்களுடைய கல்வி திட்டத்திலிருந்து அவர்களுடைய உயர்கல்வி திட்டத்திலிருந்து அத்தனையிலும் அவர்களை உற்பத்தி துறையை நோக்கி நகர்த்துவதற்கான யோசனை இருப்ப கட்சியா.
நீங்கள் கல்வின்னு சொன்னதுனால தான் நேற்று பெருமிதத்தில் உள்துறை அமைச்சர் குறிப்பிட்டிருக்காரு, இந்த காலத்திற்கேற்ப நவீன கல்வியை தொழில்நுட்பம் சார்ந்த கல்வியை கொண்டு வருகிற புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்தியிருக்கிறோம்.
ம் ம்
காலனியாதிக்க அடையாளங்களை எல்லாம் கொண்டு இருக்கிற இந்த மூன்று சட்டங்கள், பாரதிய நியாய சங்கீத் போன்ற சட்டங்கள் அதை நாங்கள் நடைமுறைப்படுத்தியிருக்கிறோம்.
ம் பேர் மாற்றிருக்கிறோம். ஆ
அந்த அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் உங்களுக்கு சாதனையாக பெருமிதமாக தெரியலையா?
இல்லை இல்லை, இவங்க சாதனை இந்த அடுத்த காலகட்டத்திற்கு தேவையான அறிவியல் பூர்வமான வளர்ச்சி அப்படின்னு குறிப்பிட்டீங்க. எது அறிவியல் பூர்வமான வளர்ச்சி? சமுதாயத்தில் இன்றைக்கும் கூட மலமல்லும் நிலை பல்வேறு மாநிலங்களில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. கையால் மலமல்லும் தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். சாக்கடைக்குள் இறங்குகின்ற மனிதர்களை இன்னும் வைத்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவராக ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கிறார்கள். இதையெல்லாம் ஒழிப்பதற்கு இந்த ஐஐடிகளையும் ஐஐஎம்மையும் பயன்படுத்தி என்ன சாதனங்களை கண்டுபிடித்து கிழித்து இந்த நாட்டுக்கு வழங்கி இருக்கிறார்கள் அப்படின்றத அவங்க தெளிவுபடுத்தணும். ரெண்டாவது, இவங்க அறிவியல் பூர்வமான சிந்தனை என்று பேசுகிறார்கள். அறிவியல் பூர்வமான சிந்தனை என்பது சோசியம் பார்ப்பது கிடையாது. கர்மா தர்மா அதன் அடிப்படையில் வாழ்க்கையை வாழ்வது அது அறிவியல் பூர்வமான சிந்தனை கிடையாது. அது மூடப்பழக்க வழக்கங்களை நோக்கி மக்களை தள்ளுவது. இதை நான் சொல்லலை, இவங்களே ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒன்றிய அரசாங்கமே பெரிய பெரிய நிறுவனங்களுக்கெல்லாம் சோ சயின்டிஃபிக் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. என்னடா பிஜேபி சயின்டிஃபிக் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒரு திட்டம் கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாம் அதிர்ச்சியாக பார்க்க வேண்டாம். ஆனாலும் கொடுத்திருக்கிறார்கள். எப்படி இது வந்தது என்று அவர்களுக்கே தெரியுமான்னு தெரியல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரிஜெக்ட் டாக்மா, நம்பிக்கையின் அடிப்படையில் ஒன்றை ஏற்றுக்கொள்ள சொன்னால் அதை மறுதளிக்க வேண்டும். Assertion that contradicts empirical evidence, ஆதாரபூர்வமானவற்றுக்கு எதிரானவற்றை புறந்தள்ள வேண்டும். Whichever lacks a scientific basis, அறிவியல் பூர்வ அடிப்படையற்ற எல்லாவற்றையும் தூக்கி எறிய வேண்டும். கன்சிஸ்டன்ட்லி செல்ஃப் கிரிட்டிக்கல், சுய பரிசோதனைக்கு உட்படுத்திக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் இதெல்லாம் சரியா இருக்கு.
சரிதானே?
இந்த அரசாங்கம் இதெல்லாம் செய்வதாக இருக்கிறதா அப்படின்னு எடுத்து பார்த்தா, பசுவதை க பசுவதை தடுப்பாளர்கள் என்கின்ற பெயரில் பசுவுக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லாத நபர்களில் ரோட்டில் போட்டு கொன்று கொண்டிருக்கிறார்கள்.
சரி சரி,
உத்தரப்பிரதேசத்திலையும் மத்திய பிரதேசத்திலையும் சமூக போராட்டங்களுக்காக இஸ்லாமியர்கள் முன் வந்தால் அவர்களுடைய வீடுகள், அவங்க வீட்டுக்கு இவங்க தான் எலக்ட்ரிசிட்டி பில்லு கொடுத்துருக்காங்க, இவங்க தான் கரண்ட் பில்லு கொடுத்து இது தண்ணி வரி கட்டியிருக்கிறாங்க, இவங்க தான் ஆதார் கார்டு கொடுத்துருக்காங்க, எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். பல ஆண்டுகளாக அந்த இடத்தில் இருக்கக்கூடிய மக்களை ஒரே நாளில் நோட்டீஸு கூட கொடுக்காமல் புல்டோசரை வைத்து அடித்து நொறுக்கி உடைத்து கொண்டிருக்கிறார்கள்.
புல்டோசர்.
இதுதான் இந்த நாடு அறிவியல் பூர்வமாக யோசிக்கக்கூடிய பார்வையா என்பதை தெளிவுபடுத்தணும்.
குமார் குறுக்கிறார் ரொம்ப நேரமா. குமார், திருக்குமார்,
இல்லை இல்லை, நண்பர் இந்திரகுமார் ஒன்று சொன்னார், ஐந்து கோடி செல்போன் உற்பத்தியில் இருந்த இந்தியா இன்னைக்கு முப்பத்தெட்டு கோடி உற்பத்தியை நெருங்கி கொண்டிருக்கிறது.
யார் உற்பத்தி செஞ்சா சார்?
இந்தியாவில் இப்போ உற்பத்தி, இந்தியாவில் யாராவது இருக்கட்டுமா, இந்தியாவில் தொழிற்சாலை எங்க என்ன
யாரு இந்தியாவில்? யாரு? அது எப்படி இந்தியாவில் யார்? இந்தியாவில் சீனாக்காரை உற்பத்தி செய்யறது எப்படி அனுமதிக்க முடியும்? இந்தியாவில் யார் உற்பத்தி செய்யறா?
இந்தியா இந்திய இந்திய கம்பெனியில் இந்திய கம்பெனியில் இந்த எல்லா போன்களுமே இங்கே தயாராகுது, இங்கே உற்பத்தி ஆகுது.
கம்பெனி பெயர்கள் சொல்லுங்க. எந்த போனு?
எல்லா நம்ம நம்ம உபயோகப்படுத்துகிற எல்லா போன்களுமே சைனாவில் இருக்கிற கம்பெனி கூட இப்போ இங்கே வருது.
ஆ எதுக்கு வர்றாங்க? அங்க இருந்து இங்க கொண்டு வந்து அசம்பிள் பண்றதுக்கு வர்றாங்களே தவிர உற்பத்தி செய்யறதுக்கு வரல.
வேலை கிடைக்குது இல்லை நமக்கு.
என்ன சார் உற்பத்தி செய்யறாங்கன்னு சொன்னீங்க, அப்புறம் அசம்பிள் பண்றாங்கன்னு சொல்ல உடனே வேலை கிடைக்குதுல அப்படின்றீங்க.
உற்பத்தி இல்லை, உற்பத்தி உற்பத்தியில் இல்லை இல்லை இல்லைங்க, நம நமக்கு அதனால்
இல்லை, நீங்கள் தொழில் வேலை வாய்ப்புகள் வெளியிலேருந்து வர்றதுல இப்போ இன்னைக்கு குறையா வச்சிருக்கிறதுல இல்லை எஃப்டிஐ
சைனாவை வின் பண்ணக்கூடிய அளவுக்கு இங்கே வரப்போகிறது.
பண்ணல பண்ணல
அடுத்த அடுத்த வரப்போகுது சார், வந்துக்கிட்டு இருக்கு சார்.
சார்
இப்போ நான் அஞ்சா
பார்டர்லயும் வின் பண்ணல, சயின்ஸ்லயும் வின் பண்ணல, எக்கனாமிலையும் வின் பண்ணல.
சார் அந்நிய அந்நிய நேரடி முதலீடு இல்லை சார்.
அதெல்லாம் அதெல்லாம் சார், சைனா நம்மளை விட சைனாவுடைய எக்கானமி என்ன, எத்தனை ட்ரில்லியன், நம்ம என்ன, நம்ம மூ மூன்றரை நாலுல இருக்கோம், அவன் இருபதுல பதினெட்டுல இருக்கான்.
நம்ம
ஏன் சார்?
நாம ஏன்னா இப்போ நம்ம பத்து வருஷத்துல வந்து அறுபத்தஞ்சு வருஷம்
உள்நாட்டு சார்
ஏன்னா
என்னத்தை வச்சீங்க?
உள்நாட்டு
அறுபது
டிமானிட்டைசேஷன், ஏன்னா
உற்பத்தி
அறுபது வருஷம் அறுபது வருஷம் ஆட்சியில் இருந்து என்னத்தை பண்ணீங்க?
ஜிஎஸ்டி.
சரி
பிச்சை எடுக்கிறது சாப்பிட்டு தானே அலைஞ்சோம்.
பத்து வருஷம்
சரி சரி, நான் ஒரே
பிச்சை எடுக்க சோ சோக்காத நிலைமையில நம்ம
கொடுத்துட்டாங்கல்ல, பத்து வருஷம் கொடுத்தது
ஒரு ஒரே ஒரு கேள்வி
இருந்தோம்.
பத்தாதா?
ஏ சார், ஒரே ஒரு நான்
சோக்கார
பத்து பத்து வருஷத்துல என்ன
கேட்கிறேன்
நிலைமையில இல்லை பத்து வருஷம் இப்போ
எடுத்திருக்கோம் அப்படின்னு கேட்க மாட்டாங்களா சார்?
சார், ஒரே ஒரு
அறுபது
எவ்வளோ எவ்வளோ இல்லை,
கேள்வி.
வருஷம் முடிஞ்சு போச்சு
உலகத்தில் அஞ்சாவது
கோவிட் பீரியட்ல
சார், அறுபது வருஷம் முடிஞ்சு போச்சு.
அஞ்சாவது பொருளாதாரத்தில்
பத்து வருஷமா நம்ம என்ன பண்ணோம் தானே
கோவிட் பீரியட்ல
உலகம் பூரா உலகின் அஞ்சாவது
கேட்பாங்க.
கொரோனா
பொருள் இல்லை இல்லை
ம்
பீரியட்ல பழைய வீடியோஸ்
சார்,
இருங்க இருங்க இந்திரகுமார்
எடுத்து காட்டலாம், நியூஸ் செவன்ல
கொரோனா
இந்திரகுமார் இருங்க இந்திரகுமார்
இருக்குங்க நம்புறேன்.
இல்லை இல்லை இப்போ
இருங்க
கொரோனால மக்களை தெரு தெருவா பிச்சை எடுக்க விட்டது உங்க
இப்போ இல்லை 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 இப்போ நான் இப்போ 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 எனக்கு இல்லை
இந்திரகுமார் இருங்க இந்திரகுமார்
அரசாங்கம்.
இல்லை இருங்க
இருங்க
எம்எஸ்எம்இ அதிபர்களை தெரு தெருவா பிச்சை எடுக்க விட்டது உங்க அரசாங்கம்.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். இல்லை
இந்திரகுமார் இருங்க
இந்திய ராணுவ வீரர்களை எல்லாரும் சுட்டு படுகொலை பண்ணது உங்க அரசாங்கம்.
நீங்கள் இப்போ இல்லை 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 இருங்க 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 இப்போ நான் பேசுகிறப்போ நீங்கள் கொஞ்சம் சும்மா இருங்க.
இந்திர இந்திரகுமார் இருங்க.
நான் நீங்கள் பேசும்போது நான் பேசலை.
நான் பேசுறப்பதான் நீங்க குறுக்கீடு பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்லை இல்லை அவர் இப்போ என்கிட்ட கொஸ்டின் கேட்டார். என்கிட்ட கே என்கிட்ட என்கிட்ட கேட்ட என்கிட்ட
இது ரெண்டாவது சுற்று, குறுக்கிடுவதற்கான உரிமை உண்டு.
இன்னும் முதல் சுற்றே முடிக்காத ஒருத்தர் இருக்காரு, நீங்க சீக்கிரம்
கேட்டதுனால நான் சொல்கிறேன். இல்லை நான் முடிச்சிடுறேன். அதாவது கொரோனாவை பற்றி சொன்னார். கொரோனாவில் உலகம் பூரா இன்னும் கொரோனாலேருந்து வெளியே வரல, அமெரிக்கா உட்பட எந்த நாட்டில் அது நீங்க நீ சார் நீங்க நீங்க சொல்லிக்கிட்டு
ஆனா எந்த நாட்டிலையும் மக்களை பிச்சை எடுக்க விடல, ரோட்ல ரயில் அடிபட்டு சாக விடல, நீங்க விட்டீங்க.
சார். அது ஒரு இல்ல
இருக்கீங்க சார், நீங்க சொல்லிட்டு ஒருத்தருக்கு யாரும் அப்படியெல்லாம் ஒன்றும் கஷ்டப்படல, ஒருத்தர் கஷ்டப்படல சார்.
யாரும் சாகல கொரோனால, யாரும் சாகல.
சார் சாவல இதெல்லாம் நீங்க இப்போ பேச நான் நான் உங்களை உங்களை சார் உங்களை மென்ஷன் பண்ணி தான் முதல் என்னுடைய என்னுடைய முதல் குட் இல்லை இல்லை இல்லை
கங்கையில யாரும் மிதக்கல, கங்கையில யாரும் மிதக்கலையா? கங்கையில தூக்கி வீசலையா? கங்கையில தூக்கி வீசுனாங்களா இல்லையா? பிணங்கள் கங்கையில் மிதந்தனவா
சரி சரி
இல்லை உங்க இருங்க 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 சார், மக்
இல்லையா? ரோட்டில் மக்கள் சாலைகளில் அடிபட்டு செத்தார்களா இல்லையா?
இந்திரகுமார் கேள்வி
மக்கள் பார்த்து
கூட்டம் கூட்டமாக நடந்து
வச்சுட்டீங்களா, பதில் சொல்லட்டும்.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
போனார்களா இல்லையா?
மக்
எழுநூறு விவசாயிகள்
இந்திரகுமார்
மக்கள் மக்கள்
செத்தார்களா இல்லையா? யாருடைய
இந்திரகுமார்
ஏங்க
அரசாங்கத்துல? உங்களுடைய மோடியின்
குமார் பேசட்டும்
உலகம் பூரா சேர்த்தாங்க, உலக உலகம் பூரா சேர்த்தான், உலகம் பூரா புல்டோசரை வச்சு பாடியெல்லாம் மூடினானே உலகத்தை.
பாசிச அரசாங்கத்தின் கீழே நடந்துச்சு. யாரு? மோடி அரசு
அமெரிக்காவில்
சார்.
மூடியது.
அமெரிக்காவில்
சார்
மோடி மூடலையா?
எல்லா நாட்டிலும் நடந்தது சார். எல்லா
எங்க
ஓ, அப்ப எல்லா நாடும்
எல்லா எல்லா
இங்க நடந்ததை பேசுங்க
கொலை பண்ணா நீங்களும் கொலை பண்றீங்க.
ஏங்க ஏங்க எல்லா நாட்டிலும் நடந்தது, எல்லா நாட்டிலும் நடந்தது.
சார், இங்க என்ன நடந்ததுன்னு பேசுங்க, இங்க என்ன நடந்ததை பேசுங்க. இந்த நூறு நாள் ஆட்சி சொல்வது என்ன? இப்ப நீங்க சொல்ல வர்றது இல்ல
அது அதுல இருந்து மீண்டு வந்த விதம் இருக்கு இல்லையா?
நன்றி சார்.
சார்.
அதுல இருந்து அதுல இருந்து மீண்டு வந்த
தொழில் தொழில்
நச்சுன்னு சொன்னீங்க.
விதம் இருக்கு இல்லையா?
தொழில் நிறுவனங்கள்
எல்லா நாட்டிலையும் கொன்னாங்க, நாங்களும் கொன்னோம்னு ஒத்துக்கிட்டீங்க.
அதுல இருந்து இல்ல அதிலிருந்து
நன்றி.
தொழில் தொழில் நிறுவனங்கள் ம்
அதிலிருந்து இருங்க அதிலிருந்து மீண்டு வந்த விதம் உலகம் பாராட்டுகிறது. உலகத்துக்கு உலகத்துக்கே நம்ம மருந்து சார் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஏங்க கொஞ்சம்
எப்ப யாரு யாரு பாராட்டினா? ஒரு ஒரு சர்டிபிகேட் கொடுங்க. யாரு பாராட்டினான்னு?
சார் தடுப்பூசிகள்
வார்த்தைக்கு வார்த்தை வார்த்தைக்கு கொஞ்சம்
யாரு பாராட்டினா?
தடுப்பூசிகள் இங்கேருந்து தானே
இருங்க.
WHO
போயிருக்கு,
உலகம் பாராட்டுதுங்க.
பாராட்டுச்சா?
தடுப்பூசிகள் இங்கேருந்து
உலகம்
உலகம்னா யாரு?
நிறைய போயிருக்கு.
உலகத்துக்கு பூரா நம்ம சப்ளை பண்ணோம்லாங்க மருந்து.
இந்திரகுமார் இருங்க,
உலகம்னா சார் ஒரே நிமிஷம்,
உலகத்துக்கு உலக
இந்திரகுமார் வார்த்தைக்கு வார்த்தை குறுக்கிடாதுங்க, அது
இதுக்கு மட்டும்
உலக
முடிக்கட்டும்
இல்ல, இதுக்கு மட்டும் பதில் வாங்கிக்கிறேன்.
ஏங்க உலகத்திற்கு பல
முடிக்கட்டும் முடிக்கட்டும் முடிக்கட்டும்.
யாரு
நாட்டுகளுக்கு பல நாட்டுகளுக்கு நம்ம மருந்து மருந்து சப்ளை பண்ணியிருக்கோம்.
இந்திரகுமார் வார்த்தைக்கு வார்த்தை குறுக்கிடாதீங்க.
பாராட்டினது? யாரு?
எல்லாரும் பாராட்டினாங்க. உங்களை உங்களை தவிர உங்களை தவிர உங்களை திட்டமிட்டு போய் போய் பேசுகிற உங்களை தவிர பாக்கி எல்லாரும் பாராட்டியிருக்காங்க.
யாரு? ஒருத்தர் பேர் சொல்லுங்க.
சரி
ரோட்ல தட்டை வச்சு அடிச்சுட்டு நின்னீங்க, அதுக்கு பேர் பாராட்டா?
ஆகையினால ஆக இந்த இந்த மாதிரி பா இந்த மாதிரி திட்டமிட்டே பொய் சொல்றவங்களை விட்டு என்ன சார் இது?
யார் பொய் சொன்னா?
மக்கள் பார்க்குறாங்க, மக்கள் பார்க்குறாங்க.
யார் பொய் சொன்னா?
சரி,
அரசாங்கம் இதை விட சிறப்பாக ஒரு அரசாங்கத்தை நடத்த முடியாது.
நீங்க அந்த அஞ்சு கோடிக்கு வந்தீங்க, அதுக்கு வந்துருங்க.
பத்து ஆண்டு பத்து ஆண்டுகளில் பத்து ஆண்டுகளில்
இல்ல தலைப்புக்குள்ள வந்துருங்க, அந்த அஞ்சு கோடிக்கு வந்துருங்க.
பாதாளத்தில் இந்தியாவை தள்ளியது பிஜேபி.
பத்து ஆண்டுகளில் இமயத்துக்கு இந்தியாவை உயர்த்தி இருக்கிறது.
இமயத்துக்கா?
திரும்ப காங்கிரஸ் ஆட்சிக்கு இந்தியாவுக்கு வந்தால் திரும்ப பிச்சை போய்விடும் என்பது என்னுடைய
இமயத்தினுடைய ஹையஸ்ட் பாயிண்ட் சைனாக்காரன் நிக்கிறானா?
சரி
வருத்தமாக இருக்கிறது.
இல்ல இல்ல இந்த பத்து வருஷம் தான் ஆயிருக்கு, அறுபது வருஷ பிரச்சனை, அறுபது எழுபது வருஷ பிரச்சனை. இதுக்கு நடுவில் வந்து வாஜ்பாயும் ஆட்சியில் இருந்திருக்கிறாரு, அவர் ஆட்சியிலையும் ஒன்றும் செய்யலை அப்படின்னு ஒத்துக்கிறாங்க முதல்ல. ரெண்டாவது, அறுபது வருஷமா இருக்கிற பிரச்சனையை தீர்க்க முடியாது அப்படின்னா அறுபது வருஷமா மெய்ட்டியும் கூக்கியும் அடிச்சுக்கிட்டு இருக்கல, அறுபது வருஷமா ஆயுத கிடங்க யாரும் கொள்ளையடிக்கல. ஆனால் இப்போ போய் ஆயுத கிடங்கு கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. சென்னையில் காவல்துறை ஆயுத கிடங்கு எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா சார்? நம்ம பத்திரிகை துறையில தான் இருக்கும். காவல்துறை ஆயுத கிடங்கு எங்கே இருக்குன்னு தெரியுமா? ஆயுதங்கள் எந்த ரூம்ல இருக்குன்னு நமக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் ரொம்ப தெளிவாக திட்டமிட்டு காவல்துறையினுடைய ஆயுத கிடங்கை போய் கொள்ளையடிச்சிட்டு ஒரு குரூப் வந்து கலவரம் செய்கிறது. இவங்க போய் ஒன்றும் பண்ண முடியாம உண்டியில வச்சு எல்லாரும் எடுத்துட்டு போனதெல்லாம் திருப்பி கொண்டு வந்து போட்டுருங்கப்பா அப்படின்னு போய் நிற்கிறாரு அமித்ஷா.
சரி
இவ்வளவுதான் மணிப்பூரை இவர்கள் கையாண்டது. அங்க பிரச்சனை முடிச்சிரு.
சரி பேசலாம்.
அங்க பிரச்சனை எழுந்ததே அந்த கூக்கிக்கும் மெய்ட்டிக்கும் கவர்மெண்ட் ஆஃப் மணிப்பூருக்கும் இடையில் இருந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையை முறித்ததுதான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம்.
சரி
அதில்தான் மாணவர்களுடைய போராட்டம் தொடங்கியது. அதைத்தான் இவர்கள் ஆயுதங்களை கொள்ளையடித்து வன்முறையாக மாற்றினார்கள். அதில் தான் பெண்களை நிர்வாணமாக்கி இவர்கள் ரோட்டில் இழுத்து போட்டார்கள்.
சரி மூன்றாவது முறையாக.